பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கடந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணிய நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. எல்லாம் வல்ல கணநாதன் பாதத்தை சிக்கன பற்றி கருணை கடலாய் அறுபத்தி எட்டாவது பீடாதிபதியாய் ஜெகன் புகழும் ஜெகத்குருவாய் இந்த மண்ணை மக்களை காப்பதற்காகவே தன்னை கரைத்து கொண்ட மனித புனிதர் தவசீலர் காஞ்சி மகாபெரிய சுவாமிகளுடைய திருவடிகளை எங்கள் குழுவோடு சேர்ந்து வணங்கி இன்றைய நிகழ்வுக்குள் வருகின்றோம். அன்புக்குரியவர்களே, நாடு முழுக்க நாம் பயணப்படுகின்றோம். எத்தனையோ திருக்கோவில்களுக்கு, திருமடங்களுக்கு, தமிழ் அமைப்புகளுக்கு, பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் நாம் நல்ல நல்ல செய்திகளை விதைப்பதற்கு செல்கின்றோம். அந்த வகையில் அண்மையில் திருவனந்தபுரத்திற்கு நாம் சென்றபோது அங்குள்ள பத்மநாபசாமி திருக்கோயிலிலும் பழைய அரண்மனையில் பணியாற்றக்கூடிய ராதிகா என்கின்ற சகோதரியும் சைவ பிரகாச சபையைச் சேர்ந்த தலைவரும் அதனுடைய செயலர் அரசு அவர்களும் நம்முடைய சங்கரா தொலைக்காட்சியினுடைய காஞ்சி மகான் தொடர் குறித்து சொன்ன செய்திகள் நமக்கு சிலிர்ப்பூட்டியது நிதர்சனமான உண்மை. காரணம், நாம் இப்படி பயணப்படுகின்ற போதே குறிப்பெடுத்து சொல்வதனுடைய நோக்கம் எந்த அளவிற்கு இந்த தொடர் உங்களுடைய உள்ளத்தை தொட்டிருக்கிறது, அதற்கு காரணம் ஒருவர் தான். பெரியவருடைய அருள் கடாட்சமும் பார்வையாளர்களாகிய உங்களுடைய பங்களிப்பும் தான். அனந்த கோடி நமஸ்காரங்கள். திருவனந்தபுரத்திலே சைவ பிரகாச சபை என்று ஒன்று இருக்கிறது. ஆயுர்வேத கல்லூரி சாலையிலே அந்த ஜங்ஷன் ரோடிலே இருக்கிறது. அதற்கென்று ஒரு சிறிய பிரத்யேக கட்டிடம் இருக்கிறது, ஒரு அரங்கு இருக்கிறது. மிகுந்த நேர்த்தியோடு சைவ பெருமக்களெல்லாம் அங்கே ஒன்று திரண்டு மிக நேர்த்தியோடு அன்பொழுக திருநீர் அணிந்து உத்திராட்சம் அணிந்து ஆன்மநேய ஒருமைப்பாற்றோடு அவர்கள் பஞ்சாட்சரம் சொல்வதும் சிவபுராணம் படிப்பதையும் நம் கண்குளிர பார்க்கின்றோம், காதார கேட்கின்றோம். அப்பேற்பட்ட அந்த சைவ பிரகாச சபையிலே கந்தசஷ்டி பெருவிழா நடக்கிறது. அங்கு ஒரு வித்தியாசத்தை தமிழ் மண்ணில் இருப்பதை விட இன்னும் கொஞ்சம் நேர்த்தியாக, இதை மன்னிக்க வேண்டும் சொல்வதற்கு, அதிகாலை வேளையிலே ஒரு ஐம்பது பெண்கள் ஒன்று திரண்டு அந்த சபைக்குள்ளே வந்து கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், நம்முடைய மகா பெரியவருடைய இதயத்திற்கு இதமான பாம்பன் சுவாமிகள் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு பாடலை இந்த மண்ணுலகில் தந்தவர். முருகப்பெருமானிடத்தில் தன்னை கரைத்து கொண்டவர். முருகனே குழந்தை வடிவாயிலாக வந்து அவருடைய உடைந்த கால்களுடைய எலும்புகளை சரி செய்தவர். சண்முக கவசம் குமாரத்தவம் தந்தவர். ஒரு நாளைக்கு பனிரெண்டு மணி நேரம் கந்த சஷ்டி கவசம் படிப்பார். அப்பேற்பட்ட பாம்பன் சுவாமிகளுடைய சண்முக கவசம் எது? கந்த சஷ்டி பாராயணம், கந்தகுரு கவசம், சண்முக கவசத்தை சுமார் ஒரு மணி நேரம் அங்குள்ள பெண்கள் ஒன்று திரண்டு அரங்கிலே அமர்ந்து எல்லா தெய்வத்தினுடைய படங்களை வைத்து பாராயணம் செய்து நடத்துகிறார்கள். இதை பார்த்தவுடன் நமக்கு சிலிர்ப்பு ஏற்பட்டு சொன்னபோது நம்முடைய முன்னோர்கள் சான்றோர்கள் இதைத்தானே மகா பெரியவர் இந்த மண்ணில் சொன்னார். அனுதினமும் காலை வேளையிலே பெண்கள் புனித நீராடிவிட்டு நல்ல காரியங்களில் ஈடுபட வேண்டும்னு. அத்தோடு மட்டுமல்ல, அவங்க திருப்பாவை திருவெம்பாவையும் கொண்டாடுறாங்க. இதற்கும் மகா பெரியவருடைய இந்த வாழ்வியலுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டால், காஞ்சி மகாபெரிய சுவாமிகளை பொறுத்தவரை வெறும் வேதத்தை பரப்பிய வித்து மட்டுமல்ல, வேத பாடசாலை உயர்வுக்கு மட்டும் பாடுபட்டவர் அல்ல, ஆகம நெறி மட்டும் இந்த மண்ணில் பரப்ப வேண்டும் என்று நினைக்கவில்லை. சைவம் தலை தோங்குவதற்கு, வைணவம் வளர்ச்சி பெறுவதற்கு திருப்பாவை திருவெம்பாவை படிக்க வேண்டும், முருகப்பெருமானுடைய சிறப்புகள் எல்லாம் எல்லா இடங்களிலும் சொல்ல வேண்டும், ஊர் முழுக்க நல்ல தமிழ் பெருவிழாக்களை கொண்டாட வேண்டும். குறிப்பாக சஷ்டி விழாவை நீங்கள் கடல் கடந்து இருந்தாலும் மனித சமூகம் போகின்ற இடத்தில் உங்கள் கடவுள்களை நித்திய வழிபாடை கைவிட்டு விடக்கூடாது. நல்ல மனிதர்களை அழைத்து நீங்கள் உபன்யாசங்கள், இசை நிகழ்வுகள் இவற்றையெல்லாம் நடத்த வேண்டும் என்று இந்த மண்ணில் கனவு கண்ட ஒரு வித்தியாசமான மடாதிபதி காஞ்சி மகா பெரிய சுவாமி. சைவத்தை வளர்த்த தருமபுரமும் நம்முடைய குன்றக்குடி மடமும் திருப்பனந்தாள் மடமும் பொம்மபுர ஆதீனமும் இது மாதிரி ஓராயிரம் மடங்களினுடைய சிறப்பை மையப்படுத்தி சைவ பிரகாச சபை மிக நேர்த்தியோடு தேவாரத்தையும் திருவாசகத்தையும் பிரபந்தங்களையும் எல்லாவற்றையும் கூட வெறும் சைவ மடத்தினுடைய தொடர்பாக இருந்தாலும் கூட தமிழ் வளர்ச்சிக்கு பக்தி இலக்கியங்களுக்கு நேர்த்தியோடு அவர்கள் செய்கிறார்களே, இதற்கெல்லாம் மூல காரணம் பல்வேறு சான்றோர்கள் என்பதை அந்த சபையினுடைய சான்றோர்கள் சொல்வதை கேட்டபோது மகாபெரிய சுவாமிகள் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பு விதைத்த விதை இன்றைக்கு ஒரு மரமாக விருட்சமாக ஆகி பல கனிகளை பல பறவைகள் உண்ணக்கூடிய கண்கொள்ளா காட்சியை நாம் அந்த சைவ பிரகாச சபையில் பார்த்தோம். எதற்கு இதை பதிவு செய்கின்றேன் என்றால், நம்முடைய தமிழ் பெருமக்கள் இந்த அதிகாலை எழுப்பது, இறைவனை வழிபடுவது, நல்ல ஆன்மீக நிகழ்வுகளில் இதயத்தை தோய்ப்பது, நல்ல விஷயங்களை பாராயணம் செய்வது, இவையெல்லாம் ஒரு மனிதனுடைய ஆயுளை மட்டுமல்ல ஆரோக்கியத்தையும் நீடிக்கும் என்கின்ற பெரியவருடைய கனவை நிறைவேற்றிய சைவ பிரகாச சபைக்கு நாம் சங்கராவிலிருந்து நன்றி சொல்வோம். குறிப்பாக கேரளாவில் வாழக்கூடிய தமிழ் பெருமக்கள் சங்கராவையும் சங்கரா நிகழ்வையும் கொண்டாடுவதற்கு இந்த நேரத்திலே நன்றி சொல்கின்றோம். இந்த காஞ்சி மகான் தொடரில் இன்னும் பல அதிசயங்களை நம்முடைய அந்த கலவை நாயகனை, அந்த காருண்ய மூர்த்தினை, தேனம்பாக்கத்து பிரியனை, நம்முடைய ஆதிசங்கரர் அவதரித்த அற்புதமான நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய அந்த பகவத்வாதாவினுடைய சிறப்பை அவருடைய தாயார் தந்தையருடைய நெறிப்படி அவர் வாழ்ந்து எப்படியெல்லாம் இந்த மண்ணுக்கு அதிசயங்கள் செய்தார்கள் என்பதை நம்ம பல எபிசோட்ல பார்த்திருக்கிறோம். இருந்தாலும் கேரளாவில திருச்சூர் வடக்குநாதர் டெம்பிள்ல அந்த தாயாரும் தந்தையும் வழிபட்டு காலடியில் தோன்றிய அந்த கருணை கடலையினுடைய சிறப்பையும் வருகாலங்களில் சேர்த்து நாம் பார்ப்போம் என்பதை பதிவு செய்கின்றோம். தமிழ் பெருமக்களுக்கு இந்த நிகழ்வில் வலியுறுத்துவது கந்த சஷ்டி, கந்தகுரு கவசம், சண்முக கவசம், குமாரத்தவம், இதையெல்லாம் சொன்னால் நோய் நீங்கக்கூடிய மருந்து ஆற்றல் என்பதை மகா பெரியவர் முருக பக்தர்களுக்கு சொல்லி இருக்கிறார் என்பதையும் நினைவுபடுத்துகின்றோம். மீண்டும் இது போன்ற ஆரோக்கிய செய்தியோடு நாளைய காஞ்சி மகானில் சந்திப்போம். வணக்கம்.